அதிகாரம் 31. எசேக்கியாவின் சீர்திருத்தங்கள். இவை யாவும் முடிந்த பின் அங்கிருந்த இஸ்ரயேலர் எல்லாரும் யூதாவின் நகர்களுக்கு சென்றனர். அங்கிருந்த சிலை தூண்களை தகர்த்து அசேரா கம்பங்களை வெட்டி வீழ்த்தினர். யூதா, பென்யமின், எப்ராயிம், மனாசே நாடுகளில் இருந்த தொழுகை மேடுகளையும் பலிபீடங்களையும் முற்றிலுமாக உடைத்தெறிந்தனர். பின்னர் இஸ்ரயேலர் அனைவரும் தங்கள் நகர்களில் தங்களுக்குரிய இடங்களுக்கு திரும்பினர். அடுத்து எசேக்கியா குருக்களையும் லேவியரையும் அவரவர் பிரிவின்படியும் அலுவலின்படியும் பிரித்து எரிபலி, நல்லுறவு பலி செலுத்தவும் ஆண்டவரது கூடார வாயிலில் பணிபுரியவும் அவருக்கு நன்றி கூறி புகழவும் குருக்கள் லேவியர் குழுக்களை நியமித்தார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் எழுதியுள்ளதற்கேற்ப காலையும் மாலையும் செலுத்த வேண்டிய எரிபலிக்காகவும் ஓய்வு நாள், அமாவாசை மற்றும் குறிப்பிட்ட திருநாட்களிலும் செலுத்த வேண்டிய எரிபலிக்காகவும் அரசர் தமது உடைமையின் ஒரு பகுதியை அளித்திருந்தார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் குருக்களும் லேவியரும் முழு ஈடுபாடு கொள்ளும்படி அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை அளிக்குமாறு எருசலேமில் இருந்த மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். இக்கட்டளை அறிவிக்கப்பட்டவுடன் இஸ்ரேலின் புதல்வர் தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், தேன் ஆகியவற்றிலும் நிலத்தின் விளைச்சலிலும் முதற் பலனை மிகுதியாகவே கொண்டு வந்தனர். எல்லாவற்றிலும் பத்திலொரு பங்கை தாராளமாக கொடுத்தனர். மேலும் யூதாவின் நகர்களில் வாழ்ந்து வந்த இஸ்ரேலரும் யூதாவினரும் தங்கள் ஆடு மாடுகளிலும் தங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித பொருட்களிலும் பத்திலொரு பங்கை கொண்டு வந்து குவியல் குவியலாக சேர்த்தனர். 3ஆம் மாதத்தில் அவர்கள் இப்படி சேர்க்கத் தொடங்கி 7ஆம் மாதத்தில் முடித்து கொண்டார்கள். எசேக்கியாவும் தலைவர்களும் வந்து அக்குவியல்களைக் கண்டு ஆண்டவரை போற்றி அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்கினார்கள். அந்த குவியல்களை குறித்து எசேக்கியா குருக்களையும் லேவியரையும் வினவினார். அப்போது சாதோக்கு வழிவந்த தலைமை குரு அசரியா அவரை நோக்கி, ஆண்டவரின் இல்லத்திற்கு படையல்களை மக்கள் கொண்டுவர தொடங்கியது முதல் நிறைவாக உண்டு வந்துள்ளோம். ஆயினும் எஞ்சியது மிகுதியாகவே உள்ளது. ஏனெனில் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார். எஞ்சியுள்ளவையே இக்குவியல்கள் என்று மறுமொழி கூறினார். அப்பொழுது எசேக்கியா ஆண்டவரின் இல்லத்தில் பண்டசாலைகளை கட்டி எழுப்புமாறு கட்டளையிட அவ்வாறே அவை எழுப்பப்பட்டன.
முதற் பலன்களையும் பத்திலொரு பாகத்தையும் நேர்ச்சை பொருட்களையும் கவனத்துடன் அந்த அறைகளில் வைத்தனர். இவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்கு லேவியரான கொனனியா என்பவர் தலைவராகவும் அவருடைய சகோதரர் சிமயி என்பவர் துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டனர். இவ்விருவருக்கும் கீழ் யெகியேல், அசசியா, நாகாத்து, அசாயேல், எரிமோத்து, யோசபாது, எலியேல், இஸ்மகியா, மகாத்து, பெனாயா ஆகியோர் மேற்பார்வையாளராகவும் நியமிக்கப்பட்டனர். அரசர் எசேக்கியாவும் ஆண்டவரின் இல்லத்து தலைவர் அசரியாவும் கட்டளையிட்டவாறு இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். லேவியரான இம்னாவின் மகனும் கீழை வாயிற்காப்பாளருமான கோரே என்பவர் ஆண்டவருக்கு அளிக்கப்பட்ட தன்னார்வ காணிக்கைகளையும் படையல்களையும் பங்கிட அதிகாரம் பெற்று கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவற்றிற்கு பொறுப்பேற்றிருந்தார். குருக்களின் நகர்களில் தங்கள் சகோதரர்களுக்கு பெரியோர் சிறியோர் என்ற பாகுபாடின்றியும் பிரிவுகளின் முறைப்படியும் பொருட்களை பகிர்ந்து கொடுப்பதில் ஏதேன், மின்யமின், ஏசுவா, செமாயா, அமரியா, செக்கனியா ஆகியோர் மிகவும் நேர்மையான முறையில் அவருக்கு உதவி செய்தனர். அவர்களின் தலைமுறை அட்டவணையில் எழுதப்பட்ட 3 வயதும் அதற்கு மேற்பட்ட வயதும் உடைய ஆண் பிள்ளைகளைத் தவிர அவரவர் தம் பிரிவின்படி தங்கள் பணியின் காரணமாக அன்றைய கடமையை நிறைவேற்ற ஆண்டவரின் இல்லத்திற்கு வருகிற ஒவ்வொருவருக்கும் பங்குகள் கொடுக்கப்பட்டன. குருக்கள் தங்கள் மூதாதையரின் குடும்பத்தின்படி பதிவு செய்யப்பட்டார்கள். 20 வயதும் அதற்கு மேற்பட்ட வயதும் உடைய லேவியர் தங்களது பணியின்படியும் பிரிவின்படியும் பதிவு செய்யப்பட்டார்கள். குருக்கள் தங்கள் எல்லா குழந்தைகள், மனைவியர், புதல்வர், புதல்வியர் ஆகிய அனைவருடனும் பதிவு செய்யப்பட்டார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வதில் மிகவும் கவனமாக இருந்தார்கள். தங்கள் நகர்களை அடுத்த வெளி நிலங்களிலோ வேறு நகர்களிலோ வாழ்ந்த ஆரோனின் புதல்வர்களான குருக்களுக்கு சேர வேண்டிய பங்குகளை அளிக்க ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள். குருக்களின் குடும்பங்களில் எல்லா ஆண்களுக்கும் லேவியர்களின் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்த அனைவருக்கும் அவர்கள் பங்குகளை அளித்தார்கள்.
எசேக்கியா யூதாவெங்கும் இவ்வாறு செய்தார். அவர்தம் கடவுளாம் ஆண்டவர் திருமுன் நன்மையானதையும் நேர்மையானதையும் உண்மையானதையும் செய்தார். அவர் கடவுளின் இல்லத்திற்கான ஒவ்வொரு திருப்பணியையும் திருச்சட்டத்திற்கும் கட்டளைக்கும் ஏற்றவாறு செய்து ஆர்வமுடன் உழைத்து தம் கடவுளை முழு இதயத்தோடு நாடினதால் அவர் அனைத்திலும் வெற்றி கண்டார்.